இனியவை இன்று நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம உணவு வகைகளை தேடி தேடி வந்து நம்ம சாப்பிட்றோம். அதில் வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கிறதுன்னு சொல்கிறது பார்த்திங்கன்னா க்ரீன் டீ. எல்லாருமே வந்து இப்போ க்ரீன் டீக்கு மாறுங்க. ஸோ க்ரீன் டீ எடுத்துக்கிட்டால் நமக்கு உடல் எடை குறையும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் க்ரீன் டீயில் வந்து நல்ல பயன்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் க்ரீன் டீ எடுத்துக்கிறாங்க. ஆனால் அந்த க்ரீன் டீ வந்து எப்படி எடுத்துக்கணும், யாரெல்லாம் எடுத்துக்க கூடாது, இந்த விஷயத்தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். ஸோ முதல்ல இந்த க்ரீன் டீ எதுக்கெல்லாம் நல்லது அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த க்ரீன் டீ அப்படிங்கிறது நம்மளோட உடலில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மையை வந்து அதிகப்படுத்தும். இந்த க்ரீன் டீயில் இருக்கக்கூடிய கேட்டச்சின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து ஒரு பெஸ்ட் ஆன்டி ஆக்சிடென்ட் சொல்லலாம். ஒரு 5 ஆப்பிளில் இருக்கிற அளவுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை வந்து இந்த க்ரீன் டீயில் வந்து இருக்குது. அதே மாதிரி ஒரு 3 நெல்லிக்காயில் இருக்கிற அளவுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை வந்து இந்த க்ரீன் டீயில் வந்து இருக்குது. ஸோ அதனால் நம்ம க்ரீன் டீ எடுக்கும்போது அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட் நம்ம உடலுக்கு வந்து கிடைக்குது. ஸோ ஆன்டி ஆக்சிடென்ட்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம உடலில் ஒவ்வொரு நாளும் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு வந்து செரிமானம் அடையுது. இந்த செரிமானத்தோட எண்டில் நமக்கு வந்து எனர்ஜி கிடைக்குது. இது கூடவே சில ஆக்சிடேஷன் எண்ட் ப்ராடக்ட்ஸும் வந்து கிடைக்குது. ஸோ இந்த மாதிரியான சில கழிவுகள் வந்து நம்ம உடல்லையே தங்குது அப்படின்னா நம்மளுடைய செல்களை வந்து அது பாதித்து இது வந்து ரொம்ப சீக்கிரமாக வயதாகக்கூடிய ஒரு தன்மையையோ இல்லை சர்க்கரை வியாதி, ரத்த அழுத்தம், இதய சம்பந்தமான நோய்கள், கேன்சர் மாதிரியான பிரச்சனைகளுக்கும் நம்ம உடம்புல இந்த ஆக்சிடேஷன் வந்து அதிகமாகிறது ஒரு முக்கியமான காரணமாக வந்து சொல்லப்படுது. ஸோ இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை இருக்கக்கூடிய க்ரீன் டீ எடுக்கிறதுனால நம்ம ஸோ இந்த மாதிரி கேன்சர் வரதை நம்ம ஓரளவுக்கு ப்ரிவென்ட் பண்ணலாம். அதே மாதிரி இன்சுலின் ரெசிஸ்டன்ஸையும் வந்து இது குறைக்குது. ஸோ ஏன்னா நம்ம உடலில் வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் உருவாகி ஒரு 2லேருந்து 3 வருடங்களுக்கு பிறகு நமக்கு வந்து சர்க்கரை நோயால் வந்து பாதிக்கப்படும். ஸோ ஆரம்ப கட்டத்திலே நம்ம க்ரீன் டீ எடுத்துக்கும் போது ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை நமக்கு அதிகமாக கிடைக்கிறதுனால ரொம்ப இளம் வயதிலே வந்து நம்ம சர்க்கரை நோயால் பாதிக்கப்படுறதை வந்து குறைச்சிக்கலாம். மூன்றாவதாக இது வந்து நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ரால், அதாவது எல்டிஎல் கொலஸ்ட்ரால் நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த எல்டிஎல் கொலஸ்ட்ராலோட அளவு வந்து குறைக்குது. அந்த எல்டிஎல் கொலஸ்ட்ராலோட அளவு வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஆக்சிடைஸ் ஆகி அது வந்து நம்மளுடைய ரத்த நாளங்களுக்கு உள்ளே வந்து கொழுப்பாக வந்து படிய ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி படியும் பொழுது தான் நம்ம ரத்த குழாய்களோட அந்த உள்ளே இருக்கக்கூடிய சுவர் வந்து ரொம்ப தடிமன் ஆகும் பொழுது ரத்தம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து அதில் வந்து போக வேண்டிய ஒரு கண்டிஷன் இருக்கும். ப்ரெஷரும் வந்து அதிகமாகும். இதுதான் நமக்கு பிபி வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம். ஸோ ரெகுலராக க்ரீன் டீ குடிக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து இந்த ரத்த குழாய்களுக்குள்ள கொழுப்பு படியக்கூடிய தன்மையை வந்து இது குறைக்குது. ஸோ அதனால் பிபியோட அளவையும் வந்து குறைக்குது. இந்த பிபியோட அளவு ரொம்ப அதிகமாகி இதயத்தில் இருக்கக்கூடிய தசைகள் வந்து பாதிக்கப்பட்டு ஹார்ட் டிசீஸ் வரதையும் வந்து இது குறைக்குது.
இன்னொன்று, இந்த க்ரீன் டீ வந்து ஒரு சின்ன துவர்ப்பு தன்மையும் ஒரு மைல்டான ஒரு கசப்பு தன்மையோடையும் வந்து இருக்கும். இது வந்து இயற்கையாகவே நம்ம பாடியை வந்து கிளென்ஸ் பண்ணக்கூடியது. நம்மளுடைய ரத்தத்தில் வந்து ஒரு கிளென்சிங் எஃபெக்டை வந்து இது கொடுக்கும். ஸோ முக்கியமாக இந்த கழிவுப் பொருட்களை வெளியேற்றதுனால, ஸோ இதனால் அடிக்கடி அலர்ஜி சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து இருக்கிறது. அதே மாதிரி காலையில் எழுந்த உடனே தும்மல் மாதிரியான பிரச்சனை இருக்கிறது. இந்த மாதிரி இருக்கிறவங்களும் நம்ம க்ரீன் டீ வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த க்ரீன் டீ வந்து ஒரு பெஸ்ட் இம்யூன் பூஸ்டர்னு சொல்லலாம். அதாவது அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை இருக்கிறதுனாலையும் அதில் இந்த பச்சை தேயிலையோட ஒரு எஃபெக்ட் இருக்கிறதுனாலையும் இது வந்து நம்மளுடைய இம்யூனிட்டியை வந்து பூஸ்டப் பண்ணும். ஸோ அதனால் ரொம்ப இம்யூனிட்டி கம்மியாக இருக்குது, அடிக்கடி வந்து எனக்கு வந்து அலர்ஜி சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து இருக்குது, அதே மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ் ஏதாவது அடிக்கடி வருது அப்படின்னா நம்ம க்ரீன் டீ வந்து ரெகுலராக எடுத்துக்கலாம். இன்னொன்று, வாயில் வந்து நமக்கு அடிக்கடி வந்து இன்ஃபெக்ஷன் வர்றது, வாயில் வந்து புண்கள் உண்டாகிறது, அடிக்கடி வந்து தொண்டையில் வந்து ஒரு இன்ஃபெக்ஷன் ரிப்பீட்டடாக எனக்கு வந்து த்ரோட் இன்ஃபெக்ஷன் வருது, இதுக்கெல்லாம் காரணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்ட்ரெப்டோகாக்கல் அப்படிங்கிற ஒரு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன். இந்த க்ரீன் டீ வந்து இந்த பாக்டீரியாவோட க்ரோத்தை வந்து குறைக்குது அப்படிங்கிறதும் ஆராய்ச்சிகள் மூலமாக வந்து நிரூபிச்சிருக்காங்க. ஸோ அதனால் நம்ம வந்து க்ரீன் டீ எடுத்துக்கிறது நல்லது. இவ்வளோ நன்மைகள் இருந்தாலும் இந்த க்ரீன் டீ நம்ம எப்படி எடுத்துக்கிறோம்? நார்மலாக எப்படி நம்ம டீ ப்ரிப்பேர் பண்ணுறோமோ அதே மாதிரி வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு க்ரீன் டீயை வந்து நம்ம வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் கொதிக்க வச்சு அதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னா அது வந்து அந்த சத்துக்கள் முழுதுமாக வந்து நமக்கு கிடைக்காது. க்ரீன் டீ எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா நல்லா தண்ணீரை வந்து கொதிக்க வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் அந்த க்ரீன் டீ போட்டுட்டு அதுக்கப்புறமா அதை வந்து அப்படியே மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து அதுக்கப்புறமா அதை நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் அதில் இருக்கக்கூடிய அந்த நியூட்ரியன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக வந்து மாறும். அதை ரொம்ப கொதிக்க வைக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை வந்து குறைஞ்சிரும். ஸோ இந்த மெத்தடில் தான் நீங்கள் க்ரீன் டீ வந்து பயன்படுத்தலாம். ஸோ இந்த க்ரீன் டீயை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உடல் எடையை வந்து குறைக்கணும் அப்படின்னா நீங்கள் அது கூட வந்து சர்க்கரை சேர்க்காம எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து சுகரை கண்ட்ரோல் பண்ணணும், பிபியை கண்ட்ரோல் பண்ணணும், கேன்சர் ப்ரிவென்ஷன், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் அது கூட எந்த விதமான இனிப்பும் சேர்க்காம அப்படியே எடுத்துக்கிறது நல்லது. தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் அது கூட வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை நான் வந்து ஒரு இம்யூனிட்டியை வந்து பூஸ்டப் பண்ணுறதுக்காக வந்து எடுத்துக்கிறேன், எனக்கு ஒரு த்ரோட் இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்கணும் அதுக்காக நான் வந்து எடுத்துக்கிறேன், இல்லை பற்களில் வந்து சொத்தை வராமல் இருக்கணும் அதுக்காக நான் வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னா நீங்கள் அது கூட வந்து கொஞ்சம் வந்து ஹனி வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிறது நல்லது. யாரெல்லாம் க்ரீன் டீ எடுத்துக்கக்கூடாது? ஏன்னா இப்போ எல்லாமே ட்ரெண்டிங்காக இருக்குன்னா எல்லாருமே வந்து எடுத்துக்க ஆரம்பிச்சிருவாங்க. யாரெல்லாம் எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசிடிட்டி சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் க்ரீன் டீ எடுத்துக்கிறத தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா இது கொஞ்சம் ஒரு ஆசிடிக் நேச்சர் இருக்கிறனால உங்களுடைய அசிடிட்டியை வந்து இது அதிகப்படுத்தலாம். ரெண்டாவது, உங்களுக்கு அனீமியா சம்பந்தமான பிரச்சனை இருக்குது, உங்களுடைய ரத்தத்தில் ஹீமோக்ளோபினோட அளவு வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா சாப்பிட்ட உடனே நீங்கள் வந்து ஒரு கிரீன் டீ குடிக்கிறீங்கன்னா நீங்கள் சாப்பிட்ட உணவுப் பொருட்கள் இருக்கக்கூடிய அயன் அப்சார்ப்ஷனை வந்து இது கம்மி பண்ணுது. ஸோ அதனால் உங்களுக்கு அனீமியா சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் சாப்பிட்ட உடனே ஒரு க்ரீன் டீ எடுத்துக்கிறது, இந்த மாதிரியான ஒரு வழக்கத்தை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு இந்த க்ரீன் டீ அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு ஒத்துக்காத ஒரு தன்மை வந்திருக்கும். இந்த க்ரீன் டீ குடித்த உடனே வந்து உங்களுக்கு உடலில் வந்து ஒரு அலர்ஜி மாதிரியான விஷயங்கள் வந்து வருது, இதெல்லாம் கூட ஒரு சிலருக்கு உண்டாகும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களும் க்ரீன் டீயை வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. இன்னொன்று, ஒரு நாளைக்கு எத்தனை க்ரீன் டீ எடுத்துக்கணும்? ஸோ என்னதான் க்ரீன் டீ நல்லதுன்னு சொல்லிட்டாலும் கூட ஒரு நாளைக்கு நம்ம வந்து 5-6 க்ரீன் டீ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது நம்ம உடலுக்கு நல்லது கிடையாது. ஏன்னா இந்த க்ரீன் டீலையும் கஃபீன் கண்டென்ட் இருக்குது. நார்மலாக நம்ம குடிக்கக்கூடிய காஃபியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 200 மில்லிகிராம்லேருந்து 300 மில்லிகிராம் வரைக்கும் வந்து கெஃபீனோட அளவு வந்து இருக்கும். இது வந்து அளவில் ரொம்ப அதிகமானது. இதே தான் வந்து நம்ம குடிக்கக்கூடிய டீயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 மில்லிகிராம்லேருந்து 30 மில்லிகிராம் வரைக்கும் இருக்குது. ஸோ நம்ம வந்து ஒரு நாளைக்கு 5-6 டீ குடித்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக ஒரு 100 மில்லிகிராம்லேருந்து 150 மில்லிகிராம் வரைக்கும் நம்ம உள்ளே போகுது அப்படின்னா ஸோ அது வந்து ஒரு அடிக்ஷனை வந்து நமக்கு க்ரியேட் பண்ணும். சில பேருக்கு இந்த கெஃபீனோட ஒரு சைடு எஃபெக்டாக அவங்களுக்கு தூக்கம் வந்து சரியாக வராத தன்மை இதெல்லாத்தையும் உருவாக்கும். ஸோ அதனால் ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து மேக்ஸிமம் 2 கப்பு வந்து நீங்கள் க்ரீன் டீ குடிக்கலாம், அதுவே வந்து போதுமானது. ஸோ இந்த க்ரீன் டீ அப்படிங்கிறது என்ன நல்லதெல்லாம் வந்து நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்தோம். எப்படி இந்த க்ரீன் டீயை வந்து முறையாக வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது அந்த விஷயத்தையும் நம்ம வந்து பார்த்தலாம். யாரெல்லாம் இந்த க்ரீன் டீ வந்து எடுத்துக்க கூடாது, அதே மாதிரி ஒரு நாளைக்கு எத்தனை கப் வந்து டீ எடுத்துக்கணும், இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நீங்களும் க்ரீன் டீ வந்து பயன்படுத்துங்க. அதனுடைய முழுமையான பலன்களை பெறுறதுக்கு எந்த மாதிரி உபயோகிக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.